ஓம் ஸ்ரீ சாய்ராம். மார்ச் இருபத்தி ஏழு ஈராயிரத்து இருபத்தி ஐந்து. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். பரிணாம வளர்ச்சியில் மனித பிறவி சந்தேகத்திற்கு இடமின்றி தலை சிறந்ததே. அதற்கு ஒரு அர்த்தம் இருப்பதற்கு பரிசுத்தமான மற்றும் புனிதமான ஆன்மீக சாதனை அத்தியாவசியம். இப்படிப்பட்ட வாழ்க்கை முறைக்கு நற்குணசீலமே மிகவும் முக்கியமானதாகும். நற்குணசீலம் வாழ்க்கையை சாஸ்வதமானதாக ஆக்குகிறது. அது இறப்பிற்கு பின்னும் கூட நிலைத்து நிற்கிறது. சிலர் அறிவே வலிமை என்பார்கள். ஆனால் அது உண்மையல்ல. நற்குணசீலமே வலிமையாகும். அறிவை பெறுவதற்கும் கூட ஒரு சிறந்த நற்குணசீலம் தேவை. எனவே ஒவ்வொருவரும் அப்பழுக்கற்ற தீங்கின் ஒரு சுவடு கூட இல்லாத நற்குணசீலத்தை பெற விளைய வேண்டும். புத்தர், இயேசு கிறிஸ்து, ஆதிசங்கரர், விவேகானந்தர் மற்றும் ரிஷிகள், முனிவர்கள், இறைவனின் பக்தர்கள் ஆகியோர் இன்றும் கூட மக்களின் மனதில் பொக்கிஷமாக போற்றப்படுகிறார்கள். எல்லா காலங்களிலும் நினைவில் நிற்கக்கூடியவர்களாக அவர்களை ஆக்கிய குணம் எது? அது அவர்கள் ஒவ்வொருவருடைய நற்குணசீலமே. நற்குணசீலமின்றி செல்வம், கல்வி மற்றும் சமுதாய அந்தஸ்து ஆகியவை பயனற்றவையே. நற்குணசீலம் மலரின் நறுமணத்தை போன்றது. அதுவே மலருக்கு ஒரு மதிப்பையும் மரியாதையையும் அளிக்கிறது. கவிஞர்கள், ஓவியர்கள், கலைஞர்கள் மற்றும் விஞ்ஞானிகள் தங்களுடைய துறைகளில் சிறந்தவர்களாக இருக்கக்கூடும். ஆனால் நற்குணசீலமின்றி அவர்களுக்கு சமுதாயத்தில் ஒரு மதிப்பு இருக்காது. பிரேமவாகினி அத்தியாயம் ஒன்று. நற்குணசீலமே வலிமை. நற்குணசீலம் வாழ்க்கையை சாஸ்வதமானதாக ஆக்குகிறது என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்ய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம்.